நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். சைனா ஜப்பானோடைய ராணுவ விமானத்து மேலே ஒரு மிசைலை லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது நேற்று நடந்திருக்கு. இது வந்து ஆசியாவுக்கே ஒரு பெரிய பயப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுது. சைனா உண்மையிலேயே மற்ற நாடுகள் மேலே போர் தொடுக்குமா அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சைனாவை வந்து ஒரு பேப்பர் டைகர்னு சொல்கிறாங்க, அதாவது காகித புலி அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்றதையும் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. சரி, முதல்ல சைனா Vs ஜப்பான் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சைனா ரொம்ப காலமாக இந்தியாவை எதிர்த்து நிற்கிற மாதிரி இப்போ ஜப்பானுக்கும் எதிராக தன்னோட ஆக்கிரமிப்பை காட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். நேற்று ஜப்பானிய ராணுவத்தோட F-15 ரக ஃபைட்டர் ஜெட் மேலே சைனாவினுடைய போர் விமானங்கள் தன்னோட மிசைலை வந்து லாக் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த போர் விமானத்தில் இருக்கக்கூடிய ரேடார் வந்து மிசைலை லாக் பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீனாவுடைய J-15 விமானம், அப்படி இல்லைன்னா J-11 விமானம், அதுவும் இல்லைன்னா Su-30 மாதிரியான விமானம் வந்து இந்த விஷயத்தை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, சீனா கடற்படையினோட போர்க்கப்பல் இருக்கக்கூடிய ரேடார் மூலமாகவும் இந்த லாக்கை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எது சரியான உண்மைன்றது செய்தி வெளிவரல. ஆனா ஜப்பானோடைய ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை வந்து இவங்க மிசைல் வச்சு லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சைனா நினைச்சிருந்தது அப்படின்னா ஒரு பட்டனை அழுத்தி அந்த ஜப்பானோட விமானத்தை வந்து சுட்டு வீழ்த்திருக்க முடியும் அப்படின்னு சொல்றோம். இது சண்டைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலை அப்படின்னு உலக பார்வையாளர்கள்லாம் பேசுறாங்க. சைனா என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க போர் பயிற்சி வந்து செஞ்சுட்டு இருந்தோம், ஜப்பானோட விமானம் எங்க டார்கெட் ஏரியாவுக்குள்ள வந்துச்சு, அது எதிரியோட விமானமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க லாக் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஆனா ஜப்பான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைனா வந்து யுத்தத்தை தான் விரும்புறாங்க அப்படின்ற மாதிரி வெளிப்படையாகவே ஜப்பான் வந்து பேசுது அப்படின்னு பாக்குறோம். ஜப்பானுக்கு எப்படி இது தெரிஞ்சுது அவங்க லாக் பண்ணது அப்படின்னு பார்த்தோன்னா, ஜப்பானோடைய இந்த F-15 fighter jet வந்து பார்த்தீங்கன்னா ரேடார் வார்னிங் சிஸ்டம் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ் ஃபைட்டர் அப்படின்னு சொல்றோம். இந்த சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, எதிரியோட ரேடார் நம்ம விமானத்தை வந்து லாக் பண்ணிச்சு அப்படின்னாக்கா அதை ஈஸியாக கண்டுபிடிச்சு ஒரு அலாமும் வந்து இதில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உடனடியாக இந்த பைலட்டுக்கு இதனுடைய எமர்ஜென்சியை வந்து அது தெரிவிக்கும் அப்படின்னு சொல்றோம். இந்த சிஸ்டம் அந்த F-15ல இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த லாக் பண்ணது 30 நிமிஷம் வரைக்கும் வந்து நீடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு டெக்னிக்கல் தவறோ அல்லது விபத்தோ கிடையாது, உங்களை எப்போ வேணாலும் நாங்கள் தாக்க முடியும் அப்படின்ற மாதிரி சைனா ஜப்பானுக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு வார்னிங் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. சரி, இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அமைதியா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை தான் அதிகமா பேசுறாங்க. அமெரிக்காவோட நிலைப்பாடு என்னவா மாறி போயிருக்கு அப்படின்னு பாருங்க. சைனா இந்த மாதிரி தொடர்ந்து மிரட்டல் விடுத்தும் ஜப்பானுக்கு ஆதரவா ட்ரம்ப் நிர்வாகம் முற்றிலும் அமைதி காக்குது அப்படின்னு பாக்குறாங்க. அமெரிக்கா ஆசியாவிலிருந்து பின்வாங்கிட்ட மாதிரி இது தெரியுதுன்னு சொல்லப்படுது. சைனாவுக்கு எதிராக சண்டையிட நாங்க வரமாட்டோம், நாங்க அந்த G2ன்னு அமெரிக்காவும் சைனாவும் மட்டும் இருக்கிற ஒரு கூட்டணியா வந்து நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லாம சொல்றதா இது தெரியுதுன்னு சொல்றாங்க. மேலும் ட்ரம்ப் சமீபத்தில் ஜப்பான், சவுத் கொரியா இது மாதிரி நாடுங்க வந்து எங்ககிட்ட பொருளாதார ரீதியா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தேவையில்லாம பேசி ஜப்பானை வந்து அவமானமும் படுத்தி அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ இதனோட விளைவு என்னவா மாறும் அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்கா வந்து நம்பகமான கூட்டாளி இல்லைன்னு ஜப்பான் நினைச்சது அப்படின்னா அது நடக்க போற விளைவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஜப்பான் வந்து ஒரு காலத்தை வல்லரசா இருந்த நாடு. ஜப்பான் நிச்சயம் தன்னோட ராணுவ பலத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றோம். ரகசியமான அணு ஆயுத திட்டத்துக்கு வந்து இது வழி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாம காப்பாற்றி கொள்வது தான் வந்து சிறந்த பாதுகாப்பு அப்படின்றத வந்து ஜப்பான் இப்ப உணர தொடங்குது அப்படின்னு சொல்லப்படுது. பல டெக்கேட்ஸுக்கு முன்னாடியே இந்தியா வந்து இந்த விஷயத்தை உணர்ந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்பதான் வந்து ஜப்பானும் இது மாதிரி ஒரு விஷயத்தை உணருது அப்படின்னு சொல்றாங்க. இது ஜப்பானுக்கு மட்டும் இல்ல, இந்தியா, ஆஸ்திரேலியா மாதிரி இந்த குவாட்ல இருக்கக்கூடிய நாடுங்க வந்து அமெரிக்காவை பெருசா நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இது வந்து காமிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தோம்னா ஆசியால ஒரு பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் நிகழ்வாக தான் வந்து இப்போ எல்லாருமே பாக்குறாங்க. சரி, இப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த சைனாவோட மிரட்டல் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்றாங்க. சைனாவை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சைனா வந்து ஒரு பேப்பர் டைகர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காகித புலி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேப்பர் டைகர் அப்படின்ற வார்த்தையை ஆரம்பத்தில் யார் யூஸ் பண்ணாங்கன்னா சைனா யூஸ் பண்ணிச்சு. அதாவது சைனாவோடைய அந்த மாவ் ஜோடாங் இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து சைனா வந்து நிறுவனர், அதாவது ரிபப்ளிக் ஆஃப் சைனா வந்து உருவாக்கணும் ஒரு 1949. இவர் அமெரிக்காவை வந்து இந்த வார்த்தையை சொல்லி தான் குறிப்பிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பேப்பர் டைகர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வெளியில பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது அப்படின்றது தான் இதோட அர்த்தம். இப்போ இந்த விமர்சனத்தை வந்து அமெரிக்காவுக்கு சொன்ன மாவுக்கு இப்போ அவங்க நாட்டுக்கே வந்து எல்லாரும் வைக்கிறாங்க, சைனா ஒரு பேப்பர் டைகர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன, ஏன் சைனாவை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா, முதல்ல பெரிய சண்டைகள்லாம் வந்து சைனா அவாய்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. சைனா பெரிய லெவல்ல நேருக்கு நேராக சண்டை போடுற ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக வந்து தவிர்த்துறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு கிரே ஜோனு உருவாக்குறாங்க. இது ஒரு தந்திரமா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொருளாதார ரீதியாக அவங்கள மிரட்டுறது, எல்லையை விட்டு அங்க போயிட்டு ஊடுருவது, அங்க போய் ஒரு சலசலப்பை உண்டாக்குறது, கடலோர காவல்படையை வச்சு மிரட்டுறது, அவங்க மேல தண்ணீர்லாம் பீச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி வந்து போய் பிளாக் பண்றது, இது மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்றது. டைரக்டா வார்க்கு வராம ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பணம் போயிடும்ன்ற ஒரு பயம் இருக்கு சைனாக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை சண்டைக்கு வந்துட்டு போச்சு அப்படின்னா அவங்களுடைய பலமான பொருளாதாரம் மொத்தமா பாதிக்கப்படும்ன்ற மாதிரி சைனா பயப்படுதுன்னு சொல்லப்படுது. போர் வந்துட்டா உலகத்துல வர்த்தகம் வந்து நின்று போயிடும், சைனாவோடைய எக்ஸ்போர்ட் தொழில் எல்லாமே வந்துட்டு டிராப் ஆயிடும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அச்சம் சைனாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வார் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. சைனானுடைய இந்த ராணுவம், அந்த PLA, people liberations army அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து இப்போ இருக்கிற நவீன உலகத்துல பெரிய அளவிலான ஒரு நேரடி போர் வந்து செஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அவங்க கிட்ட இருக்கும் புதிய வீரர்களோட உண்மையான திறமை எப்படி இருக்குன்றது உலகத்துக்கே தெரியாது, ஈவன் அவங்களுக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால தான் சைனாவோட பலத்து மேல ரொம்ப சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது சைனாவோடைய மிரட்டும் தந்திரங்கள். அதை நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்ல, அவங்க என்ன மாதிரியானலாம் மிரட்டல் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, சைனா மற்ற நாடுகள்லாம் மிரட்டுறதுக்கு நான் டேபிள்ல கொடுத்தது மாதிரி விஷயங்களை தான் வந்து அவங்க பண்றாங்க. அதை அப்படியே பாருங்க. முதல்ல இந்த சவுத் சைனா சி, அதாவது தென்சீன கடல்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அதாவது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க ஒரு செயற்கை தீவுகளை உருவாக்குறது. அதாவது கடலுக்கு நடுவில் போயிட்டு ஆர்டிபிஷியலா தீவை உருவாக்கி அங்க ராணுவ தளங்களை வந்து அமைக்கிறது. அப்புறம் வந்து பிலிப்பைன்ஸ், வியட்நாம் இந்த மாதிரியான நாடுகளுடைய படகுகளை வந்து தண்ணீர் பீச்சு அடிக்கிறது, குறுக்குல போய் நிறுத்துறது, இந்த மாதிரி அவங்களை மிரட்டுறது, இந்த விஷயங்கள்லாம் முதல்ல அவங்க பண்றாங்கன்னு சொல்லப்படுது. ரெண்டாவது இந்தியா கிட்ட என்ன பண்றாங்கன்னா எல்லையில வந்து ஊடுருவு பண்றாங்கன்னு சொல்லப்படுது. 2020 மே மாசத்துல லடாக் பகுதியில வந்து நம் அத்துமீறி உள்ள நுழைஞ்சு நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணாங்க, பெரிய சண்டையாச்சு, இது நமக்கே தெரியும். ஸோ இது ஒரு இந்தியாவில் அவங்க பண்ணக்கூடிய, அதாவது எல்லைகளில் வந்து ஊடுருவி பிரச்சனை பண்ற ஒரு வியூகம். அடுத்தது தைவான். தைவானை பொறுத்த வரைக்கும் விமானப்படை அனுப்புறது. அதாவது என்னன்னா தைவானோட வான்வழி பகுதியில் போயிட்டு, அதாவது ADIS சொல்லுவாங்க, அவங்க ஏரியாக்குள்ள அதிக ஃபைட்டர் ஜெட்டுகளையும் போர் கப்பல்களையும் அனுப்பி நாங்கள் எப்போ வேணாலும் உங்களை தாக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நாளும் அவங்களை பயமுறுத்திட்டே இருக்காங்க. இது பல வருஷமாக நடந்துட்டே தான் இருக்கு. அடுத்தது ஜப்பான். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இந்த ஷெங்காங் தீவு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க. சண்டை நடக்கிற அந்த இடமே இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீவுல அடிக்கடி ராணுவ கப்பல் அனுப்புறது, ஃபைட்டர் ஜெட் அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க அங்கேயும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அடுத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கு வேற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார தடை. அதாவது கோவிட்ல வந்து இது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா ஒரு விசாரணையை வச்சு சைனா மேல வந்து ஒரு குற்றத்தை வந்து சுமத்துச்சு. இது வந்து சைனாவுக்கு அதிகப்படியான ஒரு கோபத்தை உண்டு பண்ணுச்சு. அதனால ஆசியாவோட இந்த ஒயின், பார்லே இது மாதிரியான பொருட்களுக்கு வந்து அவங்க இறக்குமதி தடையை போட்டாங்க. எப்படி அமெரிக்கா ட்ரேடுக்கு வந்து பிரச்சனை பண்றாரோ அந்த மாதிரி இவங்களும் ஒரு ட்ரேடு பேனும் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது மாதிரி தான் வந்து சைனா தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க மற்ற நாடுகள்கிட்ட டைரக்டா சண்டை போடல அப்படின்னு சொல்றோம். அடுத்தது சைனாவுடைய ராணுவத்துக்கு கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 40 ஆண்டுகளுக்கு மேல, அது 1979 தான் அவங்க கடைசியா போட்ட சண்டை. அதாவது வியட்நாம் போருக்கு பிறகு அவங்க எந்த ஒரு நேரடியான போர் அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சைனாவோடைய போர் அனுபவம் இல்லாம வந்து எப்படி ஒரு பிரச்சனை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சைனா கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு புது ஆயுதங்களை வந்து வாங்கினாலும் நிஜ சண்டை வந்து பழக்கம் இல்லாத விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சிக்கலை தான் உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முதல் சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தலைமை பதவியில் முடிவெடுக்கும் திறமை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பிராக்டிஸ் வர்சஸ் ரியாலிட்டி அப்படின்னு பார்க்குறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜிம்முக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அங்கே ஜிம்மில் போயிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஆனால் இதுவே ஒரு நிஜமான ஒரு பாக்ஸிங் சண்டைக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையாக வேற இருக்கும். அதாவது ப்ராக்டிஸும் நிஜமும் வந்து மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் போர் பயிற்சின்னு சொல்லப்படுது. அதாவது போர்ல வந்து உண்மையா என்ன நடக்கும், உண்மையான குழப்பங்கள் வந்து கண்டிப்பா நிறைய இருக்கும், போர்க்காலத்தில் எப்படி செயல்படுதுன்றது நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அந்த போர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால அதுல வந்து அடிபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது அதிகாரிகளுக்கு அனுபவம் இன்மை அப்படின்னு சொல்றோம். அதாவது சைனாவுடைய பெரிய அதிகாரிகள் வந்து உயிர் போகிற முக்கியமான நேரத்துல என்ன முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுபவம் இது வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த 40 வருஷமா சண்டை எதுவும் போடாதனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு வரல அப்படின்னு சொல்றோம். அடுத்தது வந்து கட்சி விசுவாசம் சொல்றாங்க. இங்க தான் முக்கியமான விஷயமே வருது. சைனா ராணுவத்தோட மெயின் குறிக்கோள் என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை வந்து காப்பாத்துறது தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால திறமையானவங்களுக்கு பதிலாக கட்சிக்கு விசுவாசமானவங்களை வந்து முக்கியமான உயர் பதவிகளை வந்து அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சண்டையில முக்கியமான முடிவுகள் எடுக்கிற வேகம் வந்து இவங்களுக்கு கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கருவிகளுடைய, அதாவது இந்த எக்யூப்மெண்ட்னுடைய தரம் மற்றும் சப்ளை செயின் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப முக்கியம். ஒரு வாரில் வந்துட்டு வெப்பன்ஸோட குவாலிட்டியும் சப்ளை செயினும் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு ஒரு வாரோடைய சினாரியோவும் தீர்மானிக்கிறதுக்கு. இது வந்து சோதனை செய்யப்படாத ஆயுதங்கள், அதாவது ரியல் டைம் வாரில் வந்து சோதனை செய்யப்படாதுன்னு சொல்லப்படுது. சைனா புதுசு புதுசா ஜெட்டு, மிசைல்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சாலும் தொடர்ச்சியான எதிர்த்தாக்குதல் நடுவில் அது எப்படி வேலை செய்யும், தரமா இருக்குமா அப்படின்றத வந்து நம்ம சந்தேகப்படுறோம்னு சொல்லப்படுது. அவங்களுடைய எக்ஸாம்பிள் சொல்லணும் பார்த்தோம்னா அவங்களுடைய PL-15 missile, அதாவது ஏர் டு ஏர் மிசைல் வந்து வெடிக்காமே நம்ம நாட்டு உள்ள வந்து கடந்தது. அது வந்து ஒரு விமானத்தை வந்து தாக்க வேண்டிய ஒரு மிசைல், அது வந்து வேலையே செய்யல, அப்படியே வந்து ஃபுல் மிசைலாவே நம்ம நாட்டில் கடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்தோம். இது மாதிரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சந்தேகப்படுறாங்க. அடுத்தது சப்ளை செயின், முக்கியமான விஷயம். ஒரு போருக்கு தேவை இதுதான் அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு பெரிய போர் நடக்கும்போது ஃபுட்டு கொடுக்கணும், வெப்பன்ஸ் கொடுக்கணும், அப்புறம் மெடிசன்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரியான சப்ளைக்கு லாஜிஸ்டிக்கல் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றது ஒரு ரியல் டைம் வார்ல தான் நமக்கு தெரியும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ரியல் டைம் வார் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால இதுவுமே அவங்களுக்கு பலவீனமா இருக்கும் அப்படின்ற ஒரு கூற்றும் சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆபரேஷன். ஜாயிண்ட் ஆபரேஷனை பொறுத்த வரைக்கும் சைனா தன்னுடைய தரைப்படை, அப்புறம் கடற்படை, விமானப்படை எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் ஒருங்கிணைச்சு செயல்படுறதுல வந்து இன்னும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது இந்த இன்டகிரேட்டட் ஜாயிண்ட் பேட்டில் குரூப்ல வந்து இவங்க இன்னும் கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு தான் பார்க்கப்படுது. அவங்க நாட்டு பத்திரிகையிலே வந்து இந்த விஷயத்தை வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். சண்டை பழக்கம் இல்லாதனாலும் இந்த பிரச்சனை வந்து இன்னும் பெருசாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு வந்து அந்த போர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்றத வந்து இதுல தெரியுதுன்னு பார்க்குறோம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இந்தியா, அமெரிக்கா, Russia இவங்களாம் இந்த விஷயத்துல எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். ஏன்னா சைனாவுக்கு அகேன்ஸ்டாவோ இல்லை சைனாவுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்த மூணு நாடு தான் முக்கியமான நாடு. இவங்களாம் என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சைனாவுக்கு இல்லாத சமீபத்திய போர் அனுபவம் வந்து இந்த மூணு நாட்டுக்குமே நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முதல்ல இந்தியாவை எடுத்துப்போம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு பழகிய வீரர்கள் நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தானோட கார்கில் போராட்டம் அது 1999 நடந்தது. எல்லையில அடிக்கடி நடக்கக்கூடிய இந்த மோதல் அப்பப்போ நம்ம பார்டர்ல வந்து அவங்க கூட சண்டை போட்டிருக்கோம், புது புது வெப்பன்ஸ் டெஸ்ட் பண்றோம். தீவிரவாதிகளுக்கு எதிரான வந்து நடவடிக்கை மூலமா நிஜமான போர் அனுபவம் நம்ம வீரர்கள் இருக்குன்னு சொல்றோம். டெய்லி டெய்லி நமக்கு காஷ்மீர்ல வந்து தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அதுல ஏகப்பட்ட வார்ஃபேர் வந்து நம்ம ஆளுங்க கத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சியாச்சின் மாதிரி பனிமலைகளை போரிடுறது, ராஜஸ்தான் மாதிரி பாலைவனங்களை போடுறது, அடர்ந்த காடு சண்டை, அதாவது காஷ்மீர்ல காடு பகுதி தான் அங்க சண்டை போடுறது, இந்த மாதிரியான ஆல் டெரன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுடைய ராணுவத்துக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதனால நம்ம ராணுவ வீரர்கள் வந்து நீண்ட காலத்துக்கு தாக்கு பிடிக்கும், எதிர்பாராத தாக்குதலை சமாளிக்கும் தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சைனாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது அமெரிக்கா. அமெரிக்கா நம்ம சொல்லவே வேணாம். அவங்க ஆரம்பிச்சிலேருந்து இன்னி வரைக்கும் சண்டை போட்டு தான் இருக்காங்க. தொடர்ச்சியா வெளிநாட்டு போர்கள் அவங்க கிட்ட இருக்கு. கடந்த 20 வருஷமா ஈராக்கு, ஆப்கானிஸ்தான், சிரியான்னு தொடர்ந்து பல நாடுகளோட சண்டையிட்டு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி அடிக்கடி அவங்க சண்டை போறதுனால அமெரிக்க படைகளுக்கு அதிநவீன டெக்னாலஜி நிஜமா யூஸ் பண்றது எப்படி, அது எப்படி யூஸ் ஆகுது, அதுல என்ன பிரச்சனை இருக்கு எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. புதிய ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க உருவாக்குறாங்க, அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அவங்களுடைய வீரர்கள் வந்து எக்ஸ்ட்ரீம் காம்பேக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது Russia, இங்க முக்கியமா வரணும். Russia வுமே சரி அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் சண்டை போட்டுட்டே இருக்க ஒரு நாடு தான். உக்ரைன்ல வந்துட்டு ஒரு போரினுடைய அனுபவம் இருக்கிறது நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செச்சன்யா போர்ல வந்துட்டு Russia அவங்க கூட பயங்கரமா சண்டை போட்டுச்சு. அது சிரியாவில் வந்து தலையிட்டு அங்கேயுமே வந்து இந்த வார்னர் குரூப்லாம் போனாங்க. அது இல்லாம ரஷ்யன் ஆர்மியுமே போச்சு. இன்னி வரைக்கும் அவங்க சண்டை போட்டுருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட 3-4 வருஷமா வந்து உக்ரைன்ல வந்து சண்டை நடந்துட்டு தான் இருக்கு. நிறைய வார் எக்ஸ்பீரியன்ஸ் Russia வுக்கு இருக்குன்னு பார்க்குறோம். உக்ரைன் போர் தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கப்படுது. உக்ரைன் போர் மூலமா அவங்க படைகளோட பலவீனம் என்னன்றதையும் சவால் எல்லாத்தையும் வந்து அவங்க வெளிச்சத்துக்கு வந்துச்சுன்றதை பார்க்குறாங்க. அது மூலியமா அவங்க நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு டாக்டிக்ஸை மாத்துறாங்க, வெப்பன் சிஸ்டமை மாத்துறாங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இப்போ நம்ம இதுல இருந்து இந்த விஷயத்துல என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட 40 வருஷமா எந்த நாடுகளோடுமே சண்டை போடல. ஒரே ஒரு அவங்க சண்டை போட்டாங்க. அது என்னன்னா பார்டர்ல ஒரு நாள் நம்ம கூட ஒரு சண்டை போட்டாங்க. அதுவுமே கத்தி, கம்பு, கல் வச்சு தான் சண்டை போட்டுக்கிட்டாங்க. வெப்பன் சிஸ்டம் யாருமே இது வரைக்கும் செக் பண்ணி பார்க்கல. ஸோ அப்படி ஒரு நிலைமையில தான் வந்து சைனா இருக்கும்போது சுற்றி இருக்கிற எல்லா நாடுகள் மீதும் நான் போர் தொடுத்துருவேன், போர் தொடுத்துருவேன், உங்களை நான் அடிச்சிருவேன், உங்களை நான் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதனால தான் இதை ஒரு பேப்பர் டைகர் அப்படின்னு சொல்றாங்க. நேற்று நடந்த இந்த இன்சிடென்ட்ல ஒரு மிசைலை லாக் பண்ண முடிஞ்ச ஒரு சைனா ஏன் அந்த மிசைலை பட்டன் அமுச்சு அந்த ஏர்கிராஃப்டை வந்துட்டு இவங்க தாக்கலை அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வி. ஏன் தாக்கலை அப்படின்னா சண்டை போட்டுறக்கூடாது, சண்டைன்றது அவங்களுக்கு உண்மையில ஒரு பயம் அப்படின்றது வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.